உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு nangooram வலையொலியில் எது சம்பந்தமாக பேச போகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்தியா முழுமைக்கும் இணைய வழி குற்றங்கள், அதாவது சைபர் கிரைம் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இப்போ புது விதமாக சைபர் கிரைமில் வந்து ஒரு புதிய யுக்தியை பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்ற ஒரு யுக்தியை பயன்படுத்துகிறார்கள். டிஜிட்டல் அரெஸ்ட்னா என்ன, அதனால் என்னென்ன விளைவுகள் இருக்குது, அதை நம்ம எப்படி எதிர்கொள்வது என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. இதை எல்லோரும் பாருங்கள், தொடர்ச்சியாக முழுவதுமாக பாருங்கள். நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் இந்த காணொலியை கடத்துங்க. nangooram வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் உறவினர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க நம்ம காணொலிக்குள்ள போகலாம். இணையவழி குற்றங்களில் மிக முக்கியமாக டிஜிட்டல் அரெஸ்ட் என்று இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லப்படுகிறது. இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, உங்களை ஒருத்தர் வந்து தொடர்பு கொள்வார். தொடர்பு கொள்ளும்போது அவர் உங்களிடம் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் உங்களுடைய பெயரில் ஒரு பார்சல் அனுப்பப்பட்டிருக்கிறது, அதாவது வந்து ஒரு கொரியர்லேயோ ஏதோ ஒன்று, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க இணைய வழியில் அப்படின்னா உங்கள் பேரை சொல்லி உங்களுடைய முகவரி தானா, உங்களுடைய பேர் தானான்னு சொல்லுவாங்க. ஆமான்னு நம்ம சொல்லுவோம். சொன்ன உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் பேரில் வந்து ஒரு பார்சல் வந்திருக்குது, அதை சுங்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி விட்டார்கள். அந்த கைப்பற்றிய சுங்கத்துறை அதிகாரிகள் அதை கைப்பற்றிய போது விசாரித்த போது உங்கள் பேரில் உள்ள அந்த பொருளில் பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருந்தது, அதனால் உங்களை நாங்கள் கைது செய்கிறோம், அதனால் நீங்கள் இனிமேல் நீங்கள் வந்து நீங்கள் இருக்க இடத்த விட்டு வெளியில் போகக்கூடாது, நீங்கள் மீறி அசைஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா வீட்டிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அழைப்பில் பேசுவாங்க. நம்ம உடனே என்ன செய்வோம், நமக்கு மொதல் எடுத்தவொடனே ஒரு வேளை இது உண்மையா பொய்யான்னு நம்ம இருக்கோம், ஒரு வேளை நம்ம வேறு ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கோமா, ஏன்னா நம்ம இன்றைக்கி ஆன்லைனில் பெரும்பாலும் நிறைய பொருட்களை நம்ம ஆர்டர் சொல்லி வாங்குகிறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு சட்டை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு அடாப்டர் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு செல்ஃபோனுக்கு ஸ்பேர் வாங்குறதா இருந்தாலும் சரி, என்ன பொருள் வாங்குவதாக இருந்தாலும் இணையதளத்தில் தான் நம்ம வாங்குகிறோம். அது குறிப்பாக ஆன்லைனில் தான் வாங்குகிறோம். அமேசான் இது போன்ற நல்ல பொருட்களை எல்லாம் நம்ம நிறைய இடங்களில் நம்ம கேட்டு பெறுறோம், வாங்குகிறோம். இப்போ எல்லாமே அப்படி இருக்கிறதா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ இது போல் ஒரு தொடர்பு கொண்டு பேசி அப்படி உங்களை நாங்கள் கைது செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. பேசினதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் தைரியமாக இருந்து தைரியமாக பேசினாலும் கூட அடுத்த அழைப்பு உடனே வரும், நீங்கள் இனிமேல் வந்து வாட்ஸ்அப் ஸ்கைப்பில் தான் வரணும் அப்படின்வாங்க. வாட்ஸ்அப் ஸ்கைப்பில் வரும்போது அவங்க வந்து பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வீடியோ காலில் பேசும்போது எய்த்தாப்பில் உட்காந்துருக்கிறவர் உங்களை கைது செஞ்சுருக்கிறோம், உங்கள் மேலே வந்து சட்டவிரோதமான நடவடிக்கை எடுத்திருக்கோம், நீங்கள் பொருளை கடத்தியதால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு சொல்லும்போது எய்தாப்புல உட்காந்து பேசும்போது சுங்கத்துறை அதிகாரி போலயே உடை அணிஞ்சிருப்பாரு, இல்லை காவல்துறை அதிகாரி போலயே உடை அணிஞ்சிருப்பாரு. அவர் வந்து ஒரு அலுவலகத்தில் உட்காந்து பேசுவார். அப்போ வந்து பேசும்போது சொல்லுவார், உங்களுடைய ஆதார் என்ன சொல்லுவார், உங்களுடைய முகவரியை சொல்லுவார், உங்கள் பேரை சொல்லுவார். அப்போ நீங்கள் உங்களுக்கு எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு அச்சம் வந்துடும் இல்லையா? அப்போ உங்களுடைய ஆதார் என்ன அதில் இருக்குது, உங்களுடைய முகவரி அதில் இருக்குது, உங்களுடைய அலைபேசி என்ன அதில் இருக்குது அப்படின்னோடனே உங்கள் பேரால் அனுப்பப்பட்டதுன்னு சொன்னோடனே இதுலேருந்து என்ன, நான் வந்து வேற அதிகாரிக்கு சொல்லாமலோ இது பண்ணாமலோ என்னை நான் என்ன தெரியாமல் அனுப்பிட்டேன் வச்சுட்டேன்னு நீங்கள் பேசுவதை வச்சு அவங்க கணிச்சிருவாங்க. ஏதோ நீங்கள் வந்து தப்பே செய்யலைனாலும் கூட நமக்கு ஒரு சின்ன பயம் அச்சம் இருக்கும் இல்லையா, நம்ம பேரில் ஏதோ ஒரு மோசடி நடந்திருக்குது அப்படின்னோடனே அந்த அச்சத்தில் நம்ம என்ன செய்வோம், உடனடியாக அவங்கள்ட்ட வந்து முறையிடுவோம். ஐயா நான் அனுப்பலை வைக்கலைன்னு சொல்லுவோம். ஆனால் இல்லை, நீங்கள் வந்து உங்களை வந்து நாங்கள் இப்போவே கைது செஞ்சுட்டோம், நீங்கள் வந்து எங்களுடைய கைதில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் இடத்த விட்டு நகர்ந்தீங்கன்னா உங்கள் மேலே மேல் நடவடிக்கை பாயும், நீங்கள் தப்பிக்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் வெளியிலேயே வர முடியாது, இல்லைன்னா நான் உங்களுக்கு வந்து வழிகாட்டுறேன், நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசுவார். ஏன்னா நீங்கள் குற்றமற்றவர் என்று என் முன்னாடியே நீங்கள் நிரூபிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசுவார். நமக்கு ஆசை வார்த்தை காட்டுவார், நம்ம நம்புவது போல பேசுவார். நம்ம நம்பி அவரோடு பேச தொடங்கி விட்டோம் என்றால் அடுத்து என்ன செய்வார்னா அவருடைய வங்கி கணக்குக்கு பணம் அனுப்ப சொல்லுவார். இப்போ பணம் அனுப்ப சொல்லுவதாக இருந்தால் அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவார், ஒவ்வொரு கட்டமாக வாங்குவார். வாங்கி உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணமும் அவருக்கு வந்ததுக்கு பிறகாக உங்களோட இணையத்தை துண்டிச்சு விட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் போய் என்ன செய்ய முடியாது, உங்களை காப்பாற்றிட்டாரு அப்படின்றதுனால நீங்கள் அந்த பயத்தில் யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த காசு போயிடும். அதை போய் நம்ம ரெக்கவர் பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது. சரி, இப்போ இது இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடைபெறுது, இதெல்லாம் வந்து சாத்தியமா, இதெல்லாம் நம்ம சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நமக்கெல்லாம் அப்படி நடக்கலையே, யாரோ ஒருத்தருக்கு எங்கோ ஒருத்தருக்கு தானே நடந்திருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சமீபத்தில் ஊட்டியை சார்ந்த குன்னூர் பகுதியை சார்ந்த ஒரு பெண் ஐடி ஊழியர், அவங்களுக்கு வந்து இது நடந்திருக்கிறது. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து பட்டப்படிப்பு முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஹோம் அட் ஒர்க்குன்னு உங்களுக்கு தெரியும், வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். அது ஐடியில் வேலை செய்கிறவங்க வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். அப்படி வீட்டில் இருந்து வேலை செய்யும்போது அவங்களுக்கு இதே போல் வந்து இணையதளத்தின் மூலமாக ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. அந்த அழைப்பை எடுத்து பேசியிருக்காங்க. அந்த அழைப்பில் வந்து இப்போ நான் என்ன சொன்னேனோ அதே போல் பேசப்பட்டிருக்கிறது. பேசப்பட்ட உடனே அவங்களுக்கு ஒரு அச்சம் வந்துடுச்சு. ஐயோன்னு என்ன செய்யலான்னு சொன்னோடனே அவங்களுடைய அக்கௌண்ட்டில் 8 முறை, அதாவது வந்து பண பரிவர்த்தனை செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 நாட்கள் அவங்க வீட்டிலேயே, அதாவது இப்போ சொன்ன மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் செய்து வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அதாவது என்னென்னா, வீட்டை விட்டு அவங்களால வெளியில் போகல, உடை மாற்றலை, குளிக்கலை, இயற்கையான உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய முறையான வேலைகளை கூட செய்ய முடியல. ஏன்னு சொன்னால் அவங்க சொல்லுவது அப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் ஒரு நொடி கூட நாங்கள் அடித்த அழைப்பை நீங்கள் எடுக்க தவறுனா நீங்கள் பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருவீங்க அப்படின்னு. அதே போல் இந்த இணையவழி குற்றங்கள்ல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இணையதளத்திலிருந்து ஒரு மெசேஜ் வரும். அப்படி அந்த மெசேஜை நம்ம தொட்டு அந்த லிங்கை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே போயிடும். அதுக்குள்ளே போயிட்டோம்னா அவங்க நம்ம செல்ஃபோனுக்குள்ளே வந்துருவாங்க. நம்ம செல்ஃபோனுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம செல்ஃபோனுக்குள்ளே உள்ள மொத்த டேட்டாவையும் எடுத்துருவாங்க. நம்ம ஃபோனில் உள்ள ஃபோட்டோஸு, நம்ம வச்சிருக்கிற கால்ஸு, நம்ம வச்சிருக்கிற வீடியோஸு, நம்ம மொபைலில் என்னென்னலாம் வச்சிருக்கிறோமோ அது எல்லாமே அவங்க கைக்கு போயிடும். அப்படி போயிருச்சு அப்படின்னா அதில் அவர்களுக்கு ஏதாவது தேவையானது இல்லை, நம்மளுடைய தங்கையுடைய படத்தையோ, நம்ம மனைவியோட படத்தையோ, நம்ம அக்காவோட படத்தையோ, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுடைய படத்தையோ அவர்கள் தவறாக பயன்படுத்தி நம்மளுக்கு எச்சரிக்கை விடுவாங்க. குறிப்பாக வந்து என்னன்னா, அந்த பெண்களுடைய படத்தை வந்து மாஃபிங் பண்ணி அனுப்புவாங்க. அப்படி அனுப்புவதன் மூலமாக என்ன செய்வாங்கன்னா, இதெல்லாம் நான் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு அனுப்பிடுவேன், உங்கள் பொண்ணு வந்து இந்த மாதிரி தப்பு செய்து, உங்களுடைய மனைவி வந்து இப்படியானப்பட்டவங்கன்னு சொல்லி நான் எல்லாத்துக்கும் பரப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கும்பல் நெருக்கடி கொடுக்கும். அப்போ அந்த நெருக்கடியை நம்ம சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, அச்சப்பட்டு பயந்து கொண்டு உடனடியாக அவர்கள் என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம செய்து கொடுப்பதற்கு தயாராக இருப்போம். என்ன அவன் பணம் தானே கேட்குறான், பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. இது நிறைய புகார்களாக மாறி இருக்கான்னா நிறைய புகார்களாக மாறாமலே போயிருக்குது. அதை புகார்களாகவும் கொடுத்துருக்குறாங்க. நிறைய இடங்கள்ல அப்படி நடந்திருக்கு. அதே போல் இணைய வளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் தர்றேன் அப்படின்னு மெசேஜ் வரும். நமக்கு தெரியும், எளிய முறையில் நீங்கள் ஒரு கிளிக் பண்ணால் போதும், உடனடியாக உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணப்படும் அப்படின்னு நமக்கு ஒரு இந்த செயலியை மட்டும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கன்னு வரும். அப்படி நம்ம அதை தொட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே போய் நமக்கு பணம் அனுப்புவாங்க. அந்த பணத்தை நம்ம திருப்பி கட்டுறோம்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நமக்கு தொடர்ச்சியாக அவர்கள் பணம் அனுப்பி நம்மளை நெருக்கடி கொடுத்து நம்மள்ட்ட கந்து வட்டி போல வாங்குவதற்கு முயற்சி செய்வாங்க. அப்படி நம்ம கட்ட தவறினால் நம்மளை மிரட்டுவதற்கு என்னென்ன வழி இருக்கிறதோ நான் இப்போ சொன்னது போல் இணையதளத்தின் மூலமாக நம்மளுடைய மொபைலில் உள்ள மொத்த டேட்டாவையும் எடுத்து வைத்துக்கொண்டு நமக்கு என்னென்ன நெருக்கடி கொடுக்க முடியுமோ அனைத்து நெருக்கடிகளையும் அவர்களுக்கு கொடுக்க தொடங்குவாங்க. இப்படி வந்து இணைய குற்றங்கள் மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் வந்து இணையதளத்தில் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டில் பணம் செலுத்துனீங்கன்னா 100 ரூபா செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாயா கொடுக்கப்படும். 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 10 ரூபாயா சேர்த்து உங்களுக்கு 110 ரூபாய், 120 ரூபா, 150 ரூபான்னு சொல்லி கொடுக்கப்படும். அதே போல் நீங்கள் ஒருத்தரை சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கமிஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு இணையதளத்தில் வியாபாரம் பண்ணுற, டிஜிட்டல் முறையில் வியாபாரம் பண்ணுற டிஜிட்டல் மோசடிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான மோசடிகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் என்பது இப்போ லேட்டஸ்ட்டாக நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ புதிதாக அவர்கள் கையாளுகிற யுக்தி இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் முறை. அதில் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த 8 முறை அவங்க பணம் அனுப்புனதில் பார்த்தீங்கன்னா 15,90,000 ரூபா அனுப்பியிருக்காங்க. அனுப்பி விட்டுட்டு அவங்க எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்கல, யாருக்கிட்டையும் இதை பகிர்ந்து கொள்ளவில்லை, யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் அவங்க அமைதியாயிட்டாங்க. அமைதியாகினதுக்கு பிறகு வீட்டில் எப்பயுமே அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம குழந்தைங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தாலோ, எதுலையாவது மாட்டிக்கொண்டாலோ, ஏதாவது ஒரு வருத்தமான விஷயத்துல இருந்தாலோ, இல்லை மகிழ்ச்சியாக இருந்தாலோ யாருக்கு தெரியும் அப்படின்னா கட்டுன மனைவிக்கு தெரியும், அதே போல் தன் கணவருக்கு தெரியும், அதே போல் அப்பா அம்மாவால் கண்டுபிடித்து விட முடியும். ஏன்னா நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாரும் நம்மோட நெருங்கி பழகி கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும்ல. அதுபோல் அவங்க அம்மா அப்பாவும் ஏமா ஒரு மாதிரி சோகமாக இருக்கா, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்ப அந்த பொண்ணு வந்து முதல்ல சொல்ல மறுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும்போது அவங்க வந்து இந்த மாதிரி என்னை டிஜிட்டல் அரெஸ்ட் செஞ்சுட்டாங்கன்றதை அப்போ தான் அந்த பெண் உணர்ந்திருக்கிறாங்க. உடனடியாக இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சைபர் கிரைமுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி என்னென்ன இதுலேருந்து வந்துச்சு, இது மாதிரி எல்லாம் பேசுனாங்க வச்சாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அந்த தகவல்களை வைத்து பார்த்துருக்குறாங்க. சைபர் கிரைம்ல இருந்து என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணத்தை வங்கி கணக்குல இருந்து அவங்க வங்கி கணக்கு அனுப்பிட்டீங்க, ஒரு வேளை அனுப்பிட்டீங்க, எல்லாம் அச்சப்பட்டோ பயந்தோ இல்லை ஏதோ ஒரு இதில் வந்து நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து அவங்க வங்கி கணக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள் நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அந்த வங்கி கணக்கை முடக்கி அந்த வங்கி கணக்கில் இருக்கிற பணத்தை உங்களால் மீட்டுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதில் வந்து அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க சைபர் கிரைமில் என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைய அரெஸ்ட்னு அப்படி ஒன்றுமே கிடையாது. டிஜிட்டல் அரெஸ்ட் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி ஒரு அரெஸ்டே கிடையாது. அப்படி யாரும் உங்களை கைது செய்ய முடியாது. அப்படி ஒரு வேளை உங்கள் மேலே பார்சலில் ஏதோ ஒரு தவறுதலாக வந்திருக்கு வைக்குதுன்னு சொல்லி உங்களை மிரட்டினாங்கன்னா நீங்கள் எங்கேருந்து தொடர்பு கொள்றீங்க, உங்கள் பேர் என்ன, எந்த அலுவலகத்திலிருந்து பேசுறீங்க, உங்களுடைய அலுவலகத்தின் முகவரியை கொடுங்க, உங்கள் அலுவலகத்தின் அலைபேசி எண்ணை கொடுங்க, இல்லை உங்கள் அலுவலகத்தின் தொலைபேசி எண்ணை கொடுங்க அப்படின்னு நீங்கள் தைரியமாக கேட்கலாம். ஏன்னா அதற்கான ரைட்ஸ் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. அது யாருக்கு வந்தாலும் சரி, நீங்களே உண்மையிலேயே நீங்கள் வாங்கியிருந்தாலும் கூட நீங்கள் அவரை வந்து கேட்கணும். ஒரு தவறே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம், என்ன எப்படிங்க வந்தான்னு. அதே போல் வந்து நீங்கள் வந்து புகார் கொடுக்கிறதாக இருந்தால் சைபர் கிரைம்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் நம்பருக்கு நீங்கள் உடனே தொடர்பு கொண்டு பேசலாம். இந்த மாதிரி இணைய வழியிலிருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்துச்சு, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நீங்கள் அச்சப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ நீங்கள் செய்யாத குற்றங்களுக்கு உடனே உங்களை கைது செஞ்சிருவாங்கன்னா எதுக்குமே அச்சப்பட தேவையில்லை. உடனடியாக நீங்கள் வந்து சைபர் கிரைம்ல புகார் கொடுக்கலாம். நீங்கள் பணத்தையே அனுப்பி இருந்தாலும் கூட 24 மணி நேரத்திற்குள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் அந்த வங்கி கணக்கை முடக்கி நீங்கள் அனுப்பிய பணத்தை நாங்கள் உடனடியாக திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் தாமதித்து நீங்கள் புகார் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வங்கி கணக்கில் இருந்த பணத்தை அவர்கள் எடுத்துட்டு வேற ஏதோ அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான குற்றங்கள்ல ஈடுபடுறவங்க என்ன செய்யறாங்கன்னா, பழைய செல்போன்களை, பழைய செல்போன் நம்பர்களை வேற ஏதாவது ஒருத்தருடைய அடையாள அட்டையில, அதாவது வந்து பாமர மக்களாக இருக்கிற யாராவது ஒருத்தர் பேர்ல அந்த அடையாள அட்டையில அந்த சிம்மை வாங்கி ஏதோ ஒரு வகையில ஏமாத்திட்டு போறாங்க. நாம தேடி போய் நிற்கும் போது அவங்க பாவம் ஒரு ஏழை எளிய சனமா இருக்கிறாங்க. அதாவது திருடினவன் எவனோ ஒருத்தன் இருக்கிறான், அவன் திருடிட்டு போயிடுறான். ஆனா மாட்டுவது வேற ஒருத்தர் பேர்ல வாங்கியிருக்கிறதுனால அவரை போய் நம்ம பார்க்கும்போது அவருக்கு என்னன்னே தெரியாது, டிஜிட்டல்னா என்னன்னே தெரியாத ஒரு பாமர மக்களாக இருக்கிறாங்க. இப்படிதான் இணைய குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சைபர் கிரைம்ல உள்ளவங்க விவரிக்கிறாங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர் இது சம்பந்தமா வந்து குறிப்பாக ஹைதராபாத்ல போய் சைபர் கிரைம் சம்பந்தமா வந்து தமிழ்நாடு போலீஸ்ல இருக்கும்போது போய் படிச்சுட்டு வந்தார். அங்கே அவங்க படிக்கும்போது அவர்களுக்கு எடுத்த பாடங்களை எல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அவர் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொன்னார். நம்ம அது மாதிரி சொன்னதை வச்சு தான் நம்ம இப்போ பேசுகிறோம். அதே போல் வந்து இது வரைக்கும் இணைய குற்றங்களில் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மட்டும் 9 லட்சம் புகார்கள் வந்திருக்கிறது. இந்த டிஜிட்டலில் வந்து ஏமாந்ததாக, இணைய வழியில் ஏமாந்ததாக 9 லட்சம் புகார்கள் போன ஆண்டு வந்திருக்குது. இந்த ஆண்டு வந்திருக்கிறத பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே வந்து 14 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5 லட்சம் புகார்கள் அதிகரிச்சிருக்கிறது. அப்போ நம்ம இன்னும் விழிப்புணர்வு அடையாமல் இருக்கிறோம் அப்படின்றதான் இதுல இருந்து நமக்கு தெரிய முடியுது. இன்னொன்று என்னன்னா, இது சம்பந்தமா வந்து இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடி பேசுறாரு.
இங்கே இருக்கிற சைபர் குற்றங்களில் ஈடுபடுறவங்களை வந்து பாதுகாக்கணும், இது பண்ணணும்னு குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் பாடம் எடுக்கப்படுது. அதே போல் பள்ளிக்கூடங்களில் பாடம் எடுக்கப்படுது, கல்லூரிகளில் பாடம் எடுக்கப்படுது. போய் இதை போய் ஒரு விழிப்புணர்வுக்காக போய் பேசிட்டே வராங்க. சைபர் கிரைமில் வந்து நீங்கள் மாட்டிக்கிற கூடாது. ஏன்னா இன்னைக்கு தெரியும், இளைஞர்கள் அலைபேசி இல்லாமல் நீ வீட்டில் வந்து அவன் சாப்பிடாம கூட இருப்பானே தவிர செல்போன் இல்லாமல் யாரும் இருக்க போகிறதில்ல. அதனால் அந்த இணையவழி குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் ஒரு செல்போன் தங்களை கட்டி போடுகிறது. செல்போன் நம்மளை வந்து நம்ம நல்லதுக்கு பயன்படுத்துகிறோமோ இல்லையே, கெட்டதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்பது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. அதனால் இந்த இணையவழி குற்றங்களிலிருந்து தப்பிப்பதற்கு வேற ஒன்றும் நீங்கள் வந்து பெரிய இதெல்லாம் செய்ய தேவையில்லை. அதாவது அவங்க சொல்கிறபடி பார்த்தோம்னா, பாராளுமன்றத்தை, இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிதித்துறையிலிருந்து சொல்லப்பட்டது மட்டும் 122 கோடி ரூபாய் இதிலிருந்து இந்த சைபர் இணையவழி குற்றங்கள் மூலமாக எங்களுக்கு வந்த தகவல் புகாரின் அடிப்படையில் 122 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது என்று அவங்க சொல்றாங்க. இதில் நிறைய புகார் கொடுக்காம போனது இருக்கிறாங்க. அதே போல வந்து இப்போ கடந்த ஆண்டு இந்திய சைபர் கிரைம் அசோசியேஷன் ஒருத்தர் வச்சிருக்கிறார். அந்த சைபர் கிரைம்ல உள்ள குற்றங்கள் சம்பந்தமாக உள்ளதை மட்டும் கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. அந்த அமைப்பினுடைய தகவலின்படி சொன்னாங்கன்னா 1220 கோடி ரூபாய் வந்து இணையவழி குற்றங்கள் மூலமாக இதுவரைக்கும் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது முதலீட்டில் செய்யப்படுற இது மட்டும் 1220 கோடி ரூபாய். அதாவது வந்து பணம் போட்டு பணம் எடுக்கிறது இருக்கு இல்லையா, அதில் மட்டும் அந்த மோசடி நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து ஒவ்வொரு வகையான மோசடியிலையும் எவ்வளோ எவ்வளோ பணம் வந்து, அதாவது இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு அமைப்பினுடைய தலைமை நிர்வாகி ராஜேஷ்குமார் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த தகவலில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஆண்டு மட்டும் 9,60,000 புகார்கள் இருந்ததாகவும், நடப்பாண்டில் வந்து கடந்த 4 மாதத்தில் மட்டும், அதாவது முதல் நடப்பாண்டின் முதல் 4 மாதங்களில் மட்டும் இணையவழி வர்த்தகம் என்ற பெயரில் 1420 கோடியும், முதலீட்டு மோசடியாக 222 கோடியும், ரொமான்ஸ் மோசடியாக 13.23 கோடியும் இந்திய மக்களிடமிருந்து ஏமாற்றி பறிக்கப்பட்டுள்ளதாக அவர் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட தகவல் 4 மாதங்களில் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடியில் மட்டும் 120 கோடி ரூபாய் பலர் இழந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவலை சொல்றாங்க. இணைய வழி மோசடியிலிருந்து அவங்க வந்து ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழியை சொல்றாங்கன்னா, மோசடி நபர்கள் குறித்து தேசிய சைபர் கிரைம் உதவி எண், அதாவது 1930 1930 1930 என்று இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் cybercrime.gov.in அப்படின்ற இணையதளத்தின் மூலமாகவும் நீங்கள் புகார் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல அரசுகளின் விசாரணை அமைப்பு அதிகாரிகள் எப்பொழுதுமே வங்கி விவரங்களை கேட்க மாட்டார்கள். வாட்ஸ்அப் மூலமாகவோ ஸ்கைப் மூலமாகவோ போன்ற இணையதளத்தின் வழியாக தொடர்பு கொள்ள மாட்டார்கள். அதாவது வந்து குறிப்பாக வந்து ஒரு அரசாங்க அதிகாரி இருக்கிறாருன்னா அவர் வாட்ஸ்அப்லேயோ ஸ்கைப்லேயோ வரமாட்டார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி வந்தால் அது மோசடி தான் அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். அதே போல் இத்தகைய மிரட்டல் வந்தால் முதலில் அச்சப்படக்கூடாது அப்படின்றாங்க. அதே போல் விசாரணை அதிகாரி என்று பேசும் நபர் துறை அலுவலக முகவரி, தொலைபேசி எண் ஆகியவற்றை நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அதை கேட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுபோல் இது போன்ற மிரட்டல் வரும்போது வங்கியை தொடர்பு கொண்டு தங்கள் வங்கி கணக்கை முடக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதாவது இது மாதிரி மிரட்டல் வந்த உடனே வங்கிக்கு அழைப்பெடுத்து உடனடியாக என்னுடைய அக்கௌண்ட்டை முடக்குங்க, என்னுடைய கணக்கை முடக்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு சொல்கிறாங்க. உடனே இந்த முக்கியமான அந்த அழைப்பு வந்த விவரங்கள், பணம் அனுப்பிய விவரங்கள், அவர்கள் அனுப்பிய தகவல்கள் என்று எல்லாத்தையும் ஆதாரமாக திரட்டி வைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் செய்து வைத்தீங்கன்னா நீங்கள் இழந்த பணத்தை உடனடியாக மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இனிமேல் வந்து இந்த இணையவழி குற்றங்கள் ஒருவேளை நமக்கு இப்படியான அழைப்பு வந்தாலோ, நம்மளுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ யாருக்கு வந்தாலும் முதலில் அச்சல் படாமல் அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நான் குறிப்பிட்டிருக்கிற இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் புகார் கொடுக்கலாம். 24 மணி நேரத்துக்குள் நீங்கள் பணம் அனுப்பியதிலிருந்து ஒருவேளை நம்ம அச்சப்பட்டு அனுப்பிட்டாலும் கூட இந்த மாதிரி என்னை ஏன் பயமுறுத்தினா, நான் பயந்துட்டேன், சில ஃபோட்டோஸ் அனுப்புனா, சில வீடியோஸ் மாஃபிங் பண்ணி அனுப்புனா, இல்லை ஏஐ மூலமாக ஏதாவது ஒன்று அனுப்புனா அப்படின்னா உடனடியாக நம்ம அதை வந்து இது பண்ண முடியும், தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் ஒருபோதும் இது போல் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கோ டிஜிட்டல் இணையவழி குற்றங்களுக்கோ நம்ம அச்சப்படாமல் எதிர்கொள்வோம். அதுதான் நம்ம இன்றைக்கி சொல்ல வரும்போது. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.